வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள் எப்படி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, புனர்பூச நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், அடுத்தபடியாக பூச நட்சத்திரம், அடுத்தபடி மூன்றாவதாக ஆயில்யம். இந்த நட்சத்திரங்களில் நான் கூறிய இந்த காரியங்களில் ஈடுபடும் பொழுது, சிம்மராசிக்காரர்கள் சொன்னோம்ல, கடன் வாங்குதல், நோயிலிருந்து விடுதலை, டாக்டரை பார்க்கறது, மருத்துவம் செய்து கொள்ளுதல், அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்திக் கொள்ளுதல், மற்றபடி வந்து விசா போன்ற இதுகளுக்கு அப்ளை பண்ணுதல், வேலைக்கு இப்ப எங்கேயாவது அப்ளை பண்ணணும்னா அந்த காரியம், விசா அப்ளை பண்ணுதல், ஹெச் ஒன் பி விசாக்கு கொடுத்தல், இதில் எல்லாத்தையுமே அவர்கள் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டங்களை செய்தால் வெற்றி நிச்சயம். செய்யும் பொழுது புனர்பூச நட்சத்திரமாக செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்து நான்காம் பாதத்தில் செய்தால் அவர்கள் ஸ்ரீமான் எம்பெருமான் ராமனை வணங்கி, ராமருக்கு வந்து அர்ச்சனை பண்ணி ராமரை வணங்கி அந்த காரியத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக அந்த காரியம் வெற்றி பெறும். அடுத்தபடியாக புனர்பூச நட்ச பூச நட்சத்திரத்தில் செய்யும் பொழுது அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தி பெருமானுக்கு வணங்கி கொண்டக்கடலை நைவேத்தியம், வெள்ளை கொண்டக்கடலையை நைவேத்தியம் செய்து நிறைய செஞ்சு ஒரு முக்கா படி ஒரு படி செய்து அங்க இருக்கும் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் வணங்கிவிட்டு சந்தோஷமாக வந்தால் நிச்சயமாக அந்த காரியம் வெற்றியடையும். ஆரம்பிக்கின்ற காரியம் பரிபூர்ணத்துவம் பொருந்தி பொருந்தி நிகழும். மூன்றாவதாக ஆயிலி நட்சத்திரத்தில் அவர்கள் இந்த காரியத்தை செய்ய வேண்டி நேரிட்டால் அவர்கள் நேரம் எங்க போனோம்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூர் போய் ராமானுஜருடைய திருவடியில அந்த காரியங்களை வைத்துவிட்டு அவர் திருவடியில் சமர்ப்பித்து விட்டு இந்த காரியத்தில் பரிப்பு பரிபூர்ணத்துவம் வெற்றியை கொடு அப்படின்னு வேண்டிக் கொண்டு வந்தால் போதும், நிச்சயம் வெற்றி உறுதி. இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.